சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது அஞ்சு ஒருத்தர் படிங்க. சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது அஞ்சு.
முற்புறத்திலும் பிற்புறத்திலும் பிற்புறத்திலும் நீர் என்னை நெருக்கி உமது கரத்தை என் மேல் வைக்கிறீர்.
முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நீர் என்னை நெருக்கி உமது கரத்தை என் மேல் வைக்கிறீர்.
இந்த அறிவு எனக்கு மிகுந்த ஆச்சரியமும் எனக்கு எட்டாத உயரமுமாய் இருக்கிறது.
ஆச்சரியமும் உயரமாய் இருக்கிறது. அல்லேலூயா. ஆண்டவர் தம்முடைய ஜனங்களாகி இஸ்ரவேல் மக்களை, தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட வழிநடத்தப்படுகிற மக்களை ஆண்டவர் முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நெருக்கி தம்முடைய கையை வைக்கிறார் அப்படின்னு எழுதியிருக்கு. இந்த உலகத்துல ஒரு மனிதன் ஒரு சாமியை தேடி போனா அந்த சாமிக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு அவன் வந்துடுறான். அதுக்கு பிறகு அந்த சாமி இவனோட இருக்கா, இவன் அந்த சாமியோட இருக்கானான்றதெல்லாம் தெரியாது. ஆனால் ஒன்றுமே செய்யாத, ஒரு பலனுமே நாம ஆண்டவருக்கு கொடுக்காத நிலையில் இருக்கும்போது ஆண்டவர் என்ன செய்யறாரு? தம்முடைய பிள்ளைகளை முன்னாலேயும் கையை வைக்கிறாரு, பின்னாலேயும் கையை வச்சு நெருக்கிறார். நெருக்கி அல்லேலூயா நம்மளை நடத்திட்டு போறார். இந்த அறிவு எனக்கு ஆச்சரியமும் எட்டாத உயரமுமா இருக்கு அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. அதான் ஃபாதர் பெர்க்மான்ஸ் பாடுவார், முன்னும் பின்னும் என்னை நெருக்கி உம் கரம் வைக்கின்றீர், உமக்கு மறைவாய் எங்கே போவேன், உம்மை விட்டு எங்கே ஓடுவேன், நான் உம்மை விட்டு எங்கே ஓடுவேன், உம்மை பிரிந்து வாழ முடியாதையா ஏசையா ஏசையா. அல்லேலூயா. ஏன் இருக்கிற? அப்ப முன்னாலேயும் கையை வைக்கிறாரு, பின்னாலேயும் கையை வச்சு நம்மளை நெருக்கிறார்.
அல்லேலூயா. நான் சின்ன வயசா இருக்கும்போது சினிமா தியேட்டர்ல கவுண்டருக்குள்ள மாட்டியிருக்கேன். முன்னாலேயும் நெருக்குவாங்க, பின்னாலேயும் நெருக்குவாங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது. டிக்கெட் வாங்க நெருக்கி எப்படியோ நம்ம வெளியில போய் கவுண்டருக்கு அந்த பக்கம் விழுவலான்ற யோசனை எல்லாம் வராது. கவுண்டர் கிட்ட போயிடலான்னு யோசனை வராது. நடுவுல மாட்டிக்கிட்ட பிறகு கவுண்டரை விட்டு எப்படா வெளியில வருவோம், இந்த பக்கம் போவோமா இந்த பக்கம் போவோமா, எப்படியோ மூச்சு பேச்சு இல்லாம ஆயிடும், தப்பிச்சு வெளியே வர பார்ப்போம். அப்படியெல்லாம் நெருக்கப்பட்ட காலங்கள் உண்டு. அல்லேலூயா. ஆனா இங்க ஒருத்தர் நெருக்கிறாரு. எப்படி நெருக்கிறாரு? முன்னாலேயும் நெருக்கிறாரு, பின்னாலேயும் நெருக்கிறாரு. ஏன் நெருக்கிறார்? உங்க வாழ்க்கையில என்னைக்குமே இப்படிப்பட்ட நெருக்கத்தை நீங்க அனுபவிச்சது இல்லையா? ஏசப்பா உங்களை நெருக்குனது உண்டா? உலகம் நெருக்குனது உண்டு. உலகம் உங்களை நெருக்குனது நிறைய. எத்தனையோ நெருக்கங்களை நீங்க எல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கீங்க. என்ன கவனிக்கிறீங்களா இல்லையா? எல்லாரும் உங்களை நெருக்குனாங்க, சொந்த பந்தம் நெருக்கிச்சு, பலவிதமான நெருக்கங்களை சந்திச்சிங்க. உலக்கைக்கு ஒரு பக்கம் இடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் இடின்னு நெருக்கன்னு வாங்கினீங்க. அந்த நெருக்கத்தை எல்லாம் விட்டுருங்க. ஆனா இப்ப ஆண்டவர் நெருக்கிறாரு, அந்த நெருக்கம் என்னன்னு ஒரு நாளாயிலும் யோசனை பண்ணியிருக்கீங்களா? உங்களை கர்த்தர் நெருக்குனது உங்களுக்கு புரியுதா? அல்லது உங்களை கர்த்தர் நெருக்கிறாருங்கிறது உங்களுக்கு தெரியுதா? தெரியலன்னா இன்னைக்கு மனசுல யோசனை பண்ணுங்க, உங்களை கர்த்தர் நெருக்குகிறார். உங்களை கர்த்தர் முன்னமும் பின்னமும் நெருக்கி உங்களை கொண்டு போய்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இதுவே புதிய ஏற்பாட்டுல பார்க்கும்போது ஒன் ரெண்டு கொரிந்தியரின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை கூட நீங்க படிக்கணும். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினான்கு.
கிறிஸ்துவனுடைய அன்பு
கிறிஸ்துவினுடைய அன்பு
எங்களை நெருங்கி ஏவுகிறது.
எங்களை நெருக்கி ஏவுகிறது. அது அது எங்களை எப்படி ஏவுது? நெருக்கி ஏவுகிறது. நெருக்குது. எப்படி நெருக்குதுன்னா, இங்க போவாத இங்க போ, இப்படி போவாத இப்படி போன்னு இந்த அன்பானது நம்மளை நெருக்கி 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 கொண்டு போகும். அல்லேலூயா. ஏன்னா கொஞ்சம் தவறிட்டா கூட நம்ம என்ன செஞ்சிருவோம்? அகாத பாதாளத்துல போய் விழுந்துருவோம். அகாத பாதாளம்னா என்ன? பாதாளத்தினுடைய அடிமட்டம். அடிமட்டத்துல நம்ம போய் விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தேவன் நம்மை நெருக்குகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அங்கதான் அந்த சங்கீதத்தினுடைய ஆரம்பத்திலிருந்து பாத்தீங்கன்னா, நீர் என் உட்காருதலையும் எழுந்திருக்குதலையும் அறிந்திருக்கிறீர், என் நினைவுகளின் தோற்றத்தின் தன் நினைவுகளின் தோற்றத்தை எல்லாம் தூரத்தில் இருந்து அறிகிறீர் அப்படின்னு சொல்ற. நான் நடந்தாலும் உமக்கு தெரியும், நான் படுத்திருந்தாலும் உமக்கு தெரியும். உம்முடைய ஆவிக்கு மறைவாக நான் எங்கே போவேன்?
உம்முடைய சமூகத்தை விட்டு நான் எங்கே ஓடுவேன்? அல்லேலூயா. நான் வானத்துக்கு ஏறினாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர். நான் பாதாளத்தில் படுக்கையை போட்டாலும் நீர் அங்கேயும் வந்து இருக்கிறீர். நான் சமுத்திரத்தின் கடையாந்திரங்களிலே விடியற் காலத்து செட்டைகளை அடித்துக் கொண்டு போய் அங்கே தங்கினாலும் அங்கேயும் உம்முடைய கை என்னை நடத்தும். அப்படின்னா ஒன்னு யோசனை பண்ணி பாருங்க, இவ்வளவு டீப்பா ஒரு தெய்வம் நம்ம கூடிய இருந்து நம்மளை நெருக்கி பிடிச்சி நடத்தணுமா? நமக்கு எப்படி இருக்கும்? இப்ப ஒரு பாட்டி பேரப்பிள்ளை பேரப்பிள்ளை எங்க போனாலும் எதுக்கு போனாலும் எங்க போனாலும் எங்க போனாலும் கூட வந்துடுறான் அப்படின்னா, கக்கூசு போனாலும் கூட வந்து நிக்கிறான்னா அந்த பாட்டி என்ன சொல்லுவாங்க? சரி, உதாரணமா பார்ப்போம். ஒரு மனுஷன் தன்னுடைய தாய் அல்ல தகப்பன், இவன் எங்க போனாலும் தகப்பன் கூட வந்தா எப்படி இருக்கும்? இவன் எங்க போனாலும் தகப்பன் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தா எப்படி இருக்கும்? இவன் எங்க நகர்ந்தாலும் தகப்பன் பார்த்துறான், ஏய் காட் அப்படின்னு கூப்பிடுறான்னு வச்சு எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? உலக பிரகாரமா என்னடா இவன்கிட்ட சண்டையா போச்சு, இவன் தொல்லை தாங்கலடா, ஒரு நாளும் நம்மளை விடுதலையோட விடமாட்டான் போல இருக்கு. இந்த பக்கம் திரும்பினாலும் வந்துடுறான், அந்த பக்கம் திரும்பினாலும் வந்துடுறான், இந்த பக்கம் திரும்பினாலும் எங்க அப்பா எங்க அப்பா இருக்கான் பாரு, எங்க அப்பங்க என்ன தட்டிட்டு என்னால வாழவே முடியல அப்படிங்கிறான். அல்லேலூயா. ஏன் ஏன் தன்னுடைய வாரிசு, தன்னுடைய சந்ததி, தன்னுடைய ஆளுகையை ஏத்து நடத்த போறது, தனக்கு இருக்கிறதெல்லாம் அனுபவிக்க போறது. எப்படி இருக்கணும்? அப்படி தப்பு தண்டா பண்ணிடக்கூடாது, இப்படி போயிடக்கூடாது, அப்படி போயிடக்கூடாது, அவனோட போய் சேர்ந்துடக்கூடாது, இவனோட சேர்ந்துடக்கூடாது. ஏற்கனவே நம்ம பிள்ளைய கெடுக்கிறதுக்கு ஊறப்பட்ட பேர் இருக்கான், ஏற்கனவே நம்ம பிள்ளைய நாசமாக்குறதுக்கு ரெண்டு பேர் இருக்கான், அந்த பக்கமா நம்ம பிள்ளைய எப்படா வருவான்னு மூளைக்கு மூளை நிக்கிறவன் இருக்கான், அவனையெல்லாம் துரத்துறதுக்கு தகப்பன் இவன் எங்கடா போறான்னு இவன் மேலேயே கண்ணைய வச்சுக்கிட்டு எங்கடா இவனை துரத்திட்டு இவனை உருப்படாம ஆக்குறவன் எல்லாம் இருக்கான்னு எங்கெல்லாம் இருக்கிறான்னு பார்த்து அவன் வேணா அங்கங்க போய் துரத்துறான். நல்ல தகப்பன் இதானே செய்வான். நான் சொல்றேன், யார் சொல்றீங்க ஆமென்னு? நல்ல தகப்பன் ஒரு புள்ள நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அவன் கண்காணிக்கிறானா இல்லையா? இரவும் பகலும் அதாவது பெற்று வளர்ந்து சரியா நடக்கிற வரைக்கும் தாயினுடைய பார்வையில ராத்திரியானாலும் கண்ணை முழிக்கிறா, பகலானாலும் கண்ணை முழிக்கிறா. அவ இந்த பக்கம் இப்படி அசைஞ்சிட்டானாலும் முடிஞ்சு போச்சு, டக்குன்னு கண்ணு விழிச்சிடுறாங்க, பிள்ளைய வச்சு பார்க்கறாங்க. அப்படி வளர்த்து உருவாக்கின பிள்ளைகள்ல நான் ஒருத்தன் சொல்றேன். இப்ப நான் சொல்றேன், ஆண்டவருடைய நெருக்கங்கள் இப்படித்தான் இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க சாதாரணமா நினைக்கிறீங்க, பாஸ்டர் ரொம்ப நெருக்கிறார், உபதேசத்தை கொண்டு ரொம்ப நெருக்கிறார், அவரோட எனக்கு பெரிய போராட்டமா இருக்கு, டெய்லி போன் அடிச்சிடுறார், நான் என்னதான் பண்றது, எதுக்கு எடுத்தாலும் போன் அடிக்கிறேன், நான் போன் அடிக்கலன்னா திட்டுற, இல்லைன்னா போன் உடஞ்சு போகுங்கிற, அந்த ஜபத்துக்கு வாங்குறாரு, இந்த ஜபத்துக்கு வாங்குறாரு, பைபிள் படிச்சியாங்கிறாரு, ஜெபம் பண்ணியாங்க. நான் என்ன பண்ண இவருக்கு என்ன, நான் எங்க போனேன்னா இவருக்கு என்ன
மனைவிய மனைவியோட கடமை அதுதான் சொன்னீங்க, கேட்டுதானே ஆகணும்.
அப்படின்னு கேட்கிறேன். அப்போ ஒரு மனுஷனுடைய வாழ்க்கைங்கிறது நெருக்கப்படாம இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க. நான் என்ன சொல்றேன்னா, ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, தேவன் நம்மை நெருக்குவதற்கு நாலு ஐந்து விஷயங்கள் இருக்கு. அந்த அஞ்சு விஷயத்தை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். விசில் அடிச்சுக்கிட்டு ஒழுங்கா மைக்க வைக்கிறதா வெயில் அந்த மைக்க எடுத்துட்டு போறேன். தேவன் நம்மை நெருக்குவதற்கு ஐந்து விஷயங்கள். அல்லேலூயா. அந்த ஐந்து விஷயங்களை நீ புரிந்து கொண்டால் அவருடைய நெருக்கத்தை நீ சுவையாக எடுத்துக்கொள்வாய். அவருடைய நெருக்கத்தை நான் என்ன சொன்னேன், இப்போ இந்த மைக் எடுத்துட்டு வாங்கல்ல, Hallelujah, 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 hallelujah. Praise the Lord. Hallelujah, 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 hallelujah. Praise the Lord. Hallelujah. சரி, இப்போ நம்மை தேவன் நெருக்குவதற்கு ஐந்து நல்ல காரியங்கள் இருக்கு. இந்த ஐந்து நல்ல காரியங்களையும் நாம் என்ன செய்யணும்னா கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா.